இன்றைக்கி நம்ம சாய் கிச்சனில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி butter scotch ice cream தான் பண்ண போகிறோம். அதை வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். விஸ்க்லாம் யூஸ் பண்ணாமல் மிக்சியை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு ஒரு அரை லிட்டரு பால் எடுத்துக்கலாம். பால் வந்து நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா பொங்கி வரணும். பால் நல்லா பொங்கி வரட்டும். அதுக்குள்ளே 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் நல்லா பொங்கி வருது. ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தோன்னே சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துடும். இது மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து கொடுங்க. இந்த ஓரத்தில் இருக்க ஆடைகள்லாம் இப்படி எடுத்துருங்க. கார்ன்ஃப்ளவர் பவுடருக்கு பதிலாக கஸ்டர்ட் பவுடர் கூட கால் கப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி க்ரீமியாக வரணும். இப்போ இது கூட ஃபுட் கலர் சேர்த்துடலாம். இது கூடயே ஒரு பிஞ்ச் அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் லெமன் எல்லோ கலர் சேர்க்குறேன். நம்ம லெமன் எல்லோ கலர் சேர்த்தாதான் butter scotch ice cream மாதிரி கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு திக்கானதும் பாலை நல்லா ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். அடுத்ததாக நம்ம கேரமல் பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். இது கூடயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு தேன் கலர் வரணும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். ரொம்ப கலர் ஆகிடுச்சுன்னா கசப்பாயிடும். இப்போ இது கூடயே அன்சால்ட் பட்டர் வந்து ஒரு 10 கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பட்டர் வந்து நல்லா கரையட்டும். பட்டர் சேர்த்தோன்னா நல்லா உருகிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு உருகுனதும் நம்ம ஒரு 10 பாதாம் இது கூட சேர்த்துடலாம். பாதாம் பதிலாக நீங்கள் முந்திரி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஊற்றி வச்சிடலாம். இதுவும் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக இருக்கும். 1-2 கட்டிகளும் இருக்கும். இப்போ இதை நம்ம ஜாரில் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 200 கிராம் சர்க்கரை இருக்கும். கூடவே ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு 50 கிராம் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக பாலாடை கூட கால் கப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஸ்மூத்தாக அரைச்சாச்சு. ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் வந்து இதை ஊற்றிடலாம்.
இதை வந்து நல்லா டைட்டாக மூடி போட்டு ஒரு 3 மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ ஃப்ரீசரில் 3 மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. 3 மணி நேரம் வச்சு எடுத்தால் இந்த மாதிரி தான் நமக்கு ஃபார்ம் ஆகிருக்கும். இப்போ இதை மறுபடியுமே இன்னொரு வாட்டி நம்ம வந்து பிளெண்ட் பண்ணணும். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் இதை. இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சு வச்ச கேரமலுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு, நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒன்று ரெண்டாக உடச்சிக்கலாம். இந்த மாதிரி மிக்சியில் ஒரே ஒரு பல்ஸ் மோடு வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராக அரைக்கக்கூடாது, வரப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும். செகண்ட் டைமும் இப்போ அரைச்சாச்சு. அதே ஏர் கண்டெய்னரில் அப்படியே சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பொடி பண்ணி வச்சுருக்க கேரமலுக்கும் நட்ஸும் சேர்த்துடலாம். இப்போ இது மேலேயே இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. எல்லாத்தையுமே இதிலேயே சேர்த்துடலாம். கடைசியாக இது மேலேயும் கொஞ்சம் தூவிக்கலாம். இப்போ இது மேலேயே ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணிட்டோன்னா ஃப்ரீஸ் ஆகாமல் க்ரீமியாக கிடைக்கும். இப்போ இதை நல்லா டைட்டாக மூடி ஒரு 8 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுக்கலாம். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். Butter scotch ice cream ready ஆயிடுச்சு. இதை நம்ம விஸ்க்லாம் இல்லாமல் மிக்சியை வச்சே சூப்பராக பண்ண முடியும். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் இப்போ பாதாம் சேர்க்குறேன். நல்லா க்ரீமியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.